வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னலி ரிக்ரெசிங் Knight மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம என்கிரிட் இருக்கான்ல, இவன் வேற ஒரு மிஷனுக்காக வந்திருப்பான். ஸோ இது ஒரு ஸ்கவுட் மிஷன். இந்த ஸ்கவுட் மிஷனுக்காக அவன் கிராஸ் கார்ட் அப்படின்ற இடத்துக்கு போகணும். இது எனிமியோட பேஸ். ஆஸ்பன் இருக்காங்கல்ல, அவங்களோட ஒரு முக்கியமான சிட்டி. இந்த இடத்துக்கு இந்த இடத்துல போய் அவங்க ஒரு சில இன்ஃபர்மேஷனை கண்டுபிடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த இடத்துக்கு போறதுக்கு நம்ம ஹீரோ மட்டும் கிடையாது, நம்ம ஹீரோ கூட டாரஸும் வருவான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிராஸ் கார்ட்ல ஏற்கனவே இருக்கிற அந்த ரெக்கார்ட் டீமோட சேர்ந்து இந்த கிராஸ் கார்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. இந்த கிராஸ் கார்டுக்குள்ள போறதுக்கு மொத்தம் மூணு வழி இருக்கும். ஒரு டனல், ஒரு பெரிய செவுரு, அதுக்கப்புறம் மர்ச்சன்டா வேஷம் போட்டு இவங்க மெயின் கேட் வழியா போறது. நம்ம ஹீரோ டனல் வழியா போவான். பார்த்தா ரெண்டு பக்கமும் எனிமீஸ் வந்து நம்ம ஹீரோவையும் சரி அந்த பின்னு டாரஸ் மூணு பேரையும் போய் போட்டு தள்ளிட்டு போயிடுவானுங்க. ரெண்டாவது, நம்ம ஹீரோ அந்த வால் வழியா ஏறி உள்ள போயிடலாம் நினைப்பான். அங்க போனா ரெட்ஷா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மெஜிஷியன் வரும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான மெஜிஷியன். அசால்ட்டா மூணு பேரையும் காலி பண்ணிடும். சரி, இது ரெண்டுமே வேணாம், இப்ப மூணாவது வழியா போலான்னு தான் நம்ம ஹீரோ போனதுலேயே முடிவு பண்ணியிருப்பான். ஸோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஹீரோ இது ரெண்டுமே வேணாம், நம்ம மெர்ச்சன்ஸா வேஷம் போட்டு உள்ள போலாம் அப்படின்ற அந்த ஐடியாவை நம்ம பின் கிட்ட சொல்லுவான். நம்ம பின் கிட்ட சொன்ன உடனே பின்னும் சரி அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனா நம்ம மெர்ச்சன்ஸா வேஷம் போட்டு போகணும்னா அதை நம்ம நாளைக்கு காலையில தான் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு காலையில ஒரு மெர்ச்சன்ஸ் உள்ள போறாங்க, நம்ம அவங்க கூட சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். ஆனா இதுல நம்ம என்கிரிடுக்கு ஒரு விஷயம் இடிக்குது. அது என்னன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது அடுத்த நாள் காலையில. ஏன்னா நம்ம என்கிரிட் ஒரு வாலை ஃபேஸ் பண்ணிட்டான். அவன் கண்டிப்பா அந்த ஒரு நாளை தாண்டாம அடுத்த நாளுக்கு போகவே முடியாது. இதை ஏற்கனவே நம்ம என்கிரிட் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டான் போன வால்லையே. சோ நாளைக்கு காலையில எப்படி போக போறோம் அப்படின்னு நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒண்ணு, அந்த வால் நம்ம ஹீரோவை தேடி தான் வரணும், இல்ல நம்ம ஹீரோ அந்த தூங்கிட்டு இருக்கும் போது அந்த வால் ஏதாவது நடக்கணும். இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப என்னடானா அடுத்த நாள் காலையில தானே, ஒரு நாள் சும்மா தானே இருக்க போறோம்னு அவனுங்க சரக்கு சைடிஷ்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவானுங்க. நம்ம ஹீரோ உடனே, அட பாவிகளா, ஏண்டா நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போறோம், அது கூடவாடா தெரியாம நீங்க பாட்டிக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபன்னு ஃபன்னுன்னு எல்லாத்தையும் ஃபன்னாவே எடுத்துக்கிட்டு இருக்கானுங்களே, இந்த மாதிரிலாம் பண்ணா ஒருவேளை எனிமீஸ் வந்தா நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு ஒரு தாட் இருக்கும். இப்போ உடனே அந்த பொண்ணும் அதெல்லாம் கவலைப்படாத, இப்படி கொஞ்ச நேரம் இருந்தா ஜாலியா இருந்தாதான் நாளைக்கு நம்ம சீரியஸா மிஷனை கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ண முடியும், அதனால வா ஜாலியா இரு அப்படின்னு சொல்லும். நம்ம ஹீரோவும் யோசிப்பான், சரி நம்ம கொஞ்சம் பொறுமையாவே இருப்போம், எப்பயுமே நான் வாழை நேருக்கு நேரா ஃபேஸ் பண்ணா மட்டும் தான் என்னால ஒரு வாழை கிளியர் பண்ண முடியும் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா நான் நேருக்கு நேரா ஃபேஸ் பண்றது மட்டும் எப்பயுமே வாழை கிளியர் பண்றதுக்கான ஐடியா கிடையாது. நான் கொஞ்சம் பொறுமையா இருந்து இதை அனலைஸும் பண்ணணும். சோ இதை நான் அனலைஸ் பண்றதுக்காக நான் கொஞ்சம் பொறுமையா யோசிச்சாகணும்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கத்தி எடுத்துட்டு அவன் பாட்டுக்கு பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவனை ரெஸ்ட் எடுக்க தானே சொன்னேன், இவன் என்ன பண்றான் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும் போது அதுதான் அவனுக்கு ரெஸ்ட் அப்படின்னு நம்ம டாரஸ் சொல்லுவாப்புல. உடனே இந்த பொண்ணும், ஹா இவனை பாக்குறதுக்கே உண்மையிலே சந்தோஷமா இருக்கு, இவனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலயே அப்படின்னு சொல்லும். ஏங்க அது ஹராஸ்மெண்ட்டுங்க அப்படின்னு நம்ம டாரஸ் கடுப்பாயிருவாப்புல. இப்ப அன்னைக்கு நைட்டு வந்துரும். இன்னைக்கு ஃபுல்லாவே நம்ம ஹீரோ ஓரளவு ட்ரைனிங் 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 அப்படின்னு பண்ணி நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் ப்ரொடக்டிவான நாளா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல தான் நம்ம ஹீரோ நேத்திக்கு அவங்க அந்த ரெட்ஷாவை பாக்குறதுக்காக போயிருந்தாங்க. அதாவது அந்த வால்ல ஏறி நம்ம எங்கிரிடுக்கு நல்லாவே தெரியும், டனல்ல போனா ஆஸ்பனோட சோல்ஜர்ஸ், வால்ல ஏறினா அந்த மெஜிஷியன். இது ரெண்டுமே பண்ணாம இங்கேயே இருந்தா நம்ம எங்கிரிடால டுமாரோ மார்னிங்க்கு போகவே முடியாது. அப்ப இங்கேயே ஏதோ ஒண்ணு வரணும், அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்ட உடனே நம்ம ஹீரோவுக்கு அது என்னன்றது புரிஞ்சிரும். இது அதுவாச்சே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது இவங்களை நோக்கி கூட்டம் கூட்டமா லைக்கன் த்ரோப்ஸ் ஓடி வரும். நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த மறந்தே போயிருப்பான். இவங்க எல்லாரும் அந்த ரெண்டாவது நாள் அந்த வால்ல ஏறுறதுக்காக போயிருப்பாங்கல்ல, அப்படி போயிருக்கும் போது இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய மலை மேல ஏறி இருப்பாங்கல்ல, ஏறின உடனே இவங்க இருந்த இடத்த நோக்கி இந்த லைக்கன் த்ரோப்ஸ் எல்லாமே ஓட ஆரம்பிக்குங்க. இதை நம்ம ஹீரோ மறந்துருப்பான். இப்ப இந்த லைக்கன் த்ரோப்ஸ் இவங்க எல்லாரையும் தேடி வரும். இவ்வளவுதான். இவங்களும் இந்த பக்கம் தப்பிச்சு போயிடலாம் நினைக்கும் போது மொத்தமா சுத்து போட்டுருங்க. இவங்க யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப நம்ம டாரஸ் சொல்லுவான், நார்மலா ஒரு லைக்கன்த்ரோப்பை சமாளிக்கிறதுக்கு பத்து பேராவது தேவைப்படுவாங்க. ஆனா இங்க இருபது லைக்கன்த்ரோப்ஸ் இருக்கு, நம்ம மொத்தமே ஆறு பேர் தான் இருக்கோம். கண்டிப்பா நம்ம செத்துட்டோம் அப்படின்னு. இப்ப இந்த பொண்ணாலையும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு வழி கிடையாது. அதே நேரத்துல இந்த இடத்த அந்த பொண்ணு ஏற்கனவே செக் பண்ணுச்சு. இந்த இடத்துல மான்ஸ்டர்ஸ் இல்லைன்னு சொல்லி தான் அந்த பொண்ணு நினைச்சிச்சு. ஆனா எங்க இருந்து இவ்வளவு மான்ஸ்டர்ஸ் வந்துச்சுன்னா அந்த பொண்ணுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். நம்ம ஹீரோவும் யோசிப்பா, நானும் எதையுமே சென்ஸ் பண்ணவே இல்லை, ஏன் என்னோட சிக்ஸ்த் சென்ஸ் ஆக்டிவேட் ஆகவே இல்லை, என்னாச்சு? சென்சஸை ஃபூல் பண்றது. அப்ப இதுவும் அந்த மெஜிஷியனோட வேலை தானா? இந்த மெஜிஷியன் தான் இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் இங்க அமுச்சு வச்சிருக்கான்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பிரச்சனை தன்னை தேடி வந்தாலும் சரி, இல்ல பிரச்சனையை தேடி நம்ம ஹீரோ போனாலும் சரி, சண்டை போடாம சாகிறவன் இந்த என்கிரிட் கிடையாதுன்னு சொல்லி சண்டை போடுறதுக்கு நம்ம ஹீரோ ரெடி ஆயிருவான். கான்சன்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட்டையும் மர்டர்ஸ் இன்டென்ட்டை ஆக்டிவேட் பண்றதுக்கான அதையும் ஆக்டிவேட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ ஒரு லைக்கன்த்ரோப்பை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்பான். அந்த லைக்கன்த்ரோப் எங்க இருந்து எந்த பக்கம் இருந்து அட்டாக் பண்ண போகுதுன்றது நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிரும். ஆனா அந்த அட்டாக்ல இருந்து அவன் தப்பிக்கலாம் நினைக்கும் போது இன்னொரு பக்கத்துல இருந்து வேற ஒரு அட்டாக்கும் வரும். ஆக்சுவலா தமிழ் படங்க தமிழ் படத்தோட இருக்கிற வில்லனுங்க மாதிரி வில்லன்களோட அடியாளுங்களா இருப்பானுங்கல்ல, தனித்தனியா போய் அடி வாங்குறது, அந்த மாதிரி இல்லாம இந்த லைக்கன்த்ரோப்ஸ்லாம் கொஞ்சம் புத்திசாலிங்க. ஒரே நேரத்துல ரெண்டு மூணு வந்து அட்டாக் பண்ணும். அதுவும் இல்லாம ரெகுலரா அட்டாக் பண்ணாம இர்ரெகுலரா அட்டாக் பண்ணுங்க. இந்த ஒரு அட்டாக்ஸை நம்ம என்கிரிடால ஃபேஸ் பண்ணவே முடியாது. நம்ம என்கிரிட் மாத்தி மாத்தி எல்லாத்தையும் சமாளிக்கணும்னு ட்ரை பண்ணுவா. இப்ப கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட் இங்க வேலை செய்யாதுன்றது நம்ம என்கிரிட்க்கு தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை சிங்கிள் பாயிண்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னா அதை ஒரு வைடர் விஷனுக்கு பண்ணணும்னு சொல்லி சுத்தி எல்லா பக்கமும் கான்சென்ட்ரேட் பண்ணுவான். அப்பதான் நம்ம என்கிரிட் ஒரு விஷயத்த கவனிப்பான். இவனோட இவன் இல்லாம இன்னொரு அஞ்சு பேர் இருப்பாங்கல்ல இவனோட டீம்மேட்ஸ், அவங்க எல்லாரும் ரொம்ப கொடுமையா இந்த லைக்கன்த்ரோப்ஸ் கிட்ட செத்துக்கிட்டு இருப்பாங்க.
நம்ம ஹீரோ இன்னைக்கான இந்த நாளை தாண்டிட்டான், இவன் செத்து போயிட்டான் அப்படின்னாலே இது எதுவுமே நடந்திருக்காது. நம்ம ஹீரோ இது எல்லாத்தையும் திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணலாம். இருந்தாலும் இவங்க சாகிறத பாக்குறதுக்கு உண்மையிலே அவனுக்கு கொஞ்சம் மோசமா தான் இருக்கும். ஏன்னா அவன் இது வரைக்குமே அவன் சாகிறத மட்டும்தான் அடிக்கடி பார்த்திருக்கான். மத்தவங்க சாகிறத பார்க்கும்போது அவனுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் சண்டை இன்னும் முடியல. நம்ம என்கிரிட் ரொம்ப கஷ்டப்பட்டு வேகமா ஸ்லாஷ் பண்ணி அந்த லைக்கன்த்ரோப்பை எப்படியோ கொன்றுவான். இருந்தாலும் நம்ம என்கிரிட் அதை கொன்ன அடுத்த செகண்ட் நம்ம என்கிரிட்டை நோக்கி ஒரு பஞ்ச் வரும். இந்த ஒரு பஞ்சை நம்ம என்கிரிட் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஒரு லைக்கன்த்ரோப்பு, அதுவும் பஞ்ச் பண்ற அளவுக்கு புத்திசாலியான லைக்கன்த்ரோப்பா இருக்குன்னா கண்டிப்பா இதுதான் லீடரா இருக்கணும். இதை சமாளிச்சே ஆகணும்னு சொல்லி நம்ம என்கிரிட் அதை சமாளிக்கலான்னு போவான். அது இவனோட கையை பிடிச்சு ஒரு சுத்து சுத்தி அப்படியே தூக்கி போட்டுரும். அந்த இடத்துல பார்த்தா லைக்கன்த்ரோப்போட கூட்டமே நம்ம என்கிரிட்காக அப்படியே ஆன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அவ்வளவுதான், பிச்சு பிச்சு நம்ம என்கிரிட்ட காலி பண்ணிருங்க. இப்ப டெத்து மறுபடியும் கேட்கும், நீ எந்த வாழை சூஸ் பண்ணாலும் சரி, எல்லா வால்லையுமே உனக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது சாவு மட்டும்தான். நீ இந்த டுடேவை அப்படியே தாண்டிடலாம் நினைக்கலாம், ஆனா இந்த டுடேலேயே மாட்டி மாட்டி நீ செத்துக்கிட்டே இருக்க போற. இப்பவும் இது உனக்கு ஃபன்னா இருக்கா என்ன அப்படின்னு அந்த டெத் டெத்து கேட்கும். நம்ம ஹீரோ சொல்லுவான், கரெக்டு தான், இது ஒன்றும் ஐடியலான சுச்சுவேஷன் கிடையாது தான், ஆனா அதுக்காக நான் விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது, விட்டு கொடுக்கறவனும் கிடையாது. இந்த மூணு வாளும் மூணு வழியும் என்னைய பிளாக் பண்ணுச்சுன்னா நான் என்னோட வழியில போவேன், எனக்குன்னு ஒரு வழியில போவேன், என் வழி தனி வழியா தான் இருக்க போகுதுன்னு முடிவு பண்ணுவான். நம்ம என்கிரிட் மறுபடியும் டனலுக்கே வந்துருவான். இந்த டனல்ல இருக்கிற எனிமிஸை எப்படி சமாளிக்கிறது நம்ம என்கிரிடும் ஏதாவது ஒரு ஐடியா யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பான். ஆனா எந்த ஒரு ஐடியாவுமே நம்ம என்கிரிட்க்கு கிடைச்சிருக்காது. இப்ப டாரஸும் சரி பின்னும் சரி, இவங்க ரெண்டு பேரும் ஒரு சோல்ஜரை கூட ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு வீக்கான ஆளுங்க கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சின்ன இடத்துல சுத்தி எல்லா பக்கம் இருந்து சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்றதுனால மட்டும்தான் இவங்க மூணு பேருமே சாகுறாங்க. சோ இவங்களுக்கு இருக்கிற பெஸ்டான ஆப்ஷன் என்ன? ஏதாவது ஒரு வழி இவங்களுக்கு ஃப்ரீயா இருக்கணும். ஒன்னு எக்ஸிட்டா இருக்கணும், இல்ல இவங்க அந்த பக்கம் போறதுக்கான வழியா இருக்கணும். ஏதாவது ஒரு வழியில சோல்ஜர்ஸ் இல்லாம இருந்தா மட்டும்தான் இவங்களால இது எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். அட்லீஸ்ட் இந்த எனிமிஸ் எங்க இருந்து வர போறாங்க அப்படின்றத சென்ஸ் பண்ணிட்டா கூட இதுல இருந்து தப்பிச்சிடலாம், ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு நம்ம என்கிரிடும் மர்டர் சென்டரை டிடெக்ட் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா அவனால யாரையுமே டிடெக்ட் பண்ண முடியாது. அதுக்குள்ளேயும் எனிமிஸும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. எல்லா பக்கமும் சுத்து போட்டு நம்ம என்கிரிட போட்டு தள்ளிடுவாங்க. ஒருவேளை இங்கேயும் மேஜிக் தான் இருக்கோ, அதனாலதான் தன்னால சென்சஸை யூஸ் பண்ணி உங்க யாரையும் கண்டுபிடிக்க முடியலையோ அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நேரா ரெட்ஷா கூட அடுத்து சண்டை போடுறதுக்காக போயிருப்பான், அதாவது வால் கிட்ட. அப்ப ரெட்ஷா கிட்ட கேட்பான், அந்த டனல்ல யூஸ் பண்ண மேஜிக்கும் உன்னோட மேஜிக்கா அப்படின்னு. இப்ப உடனே இந்த ரெட்ஷாவும், என்னது உனக்கு அதை பத்தி தெரிஞ்சிருச்சா? இந்த ராஜருக்கு இதை கூட ஒழுங்கா பண்ண தரலையா, ஒரு விஷயத்த கூட லீக் பண்ணாம இருக்க தரலையா அப்படின்னு சொல்லி ராஜர்னு யாரையோ திட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப அங்கேயும் செத்து போயிருவான். இப்ப நம்ம என்கிரிட் மறுபடியும் டாரஸ் கூட சேர்ந்து ஹிடன் நைஃப்கான ட்ரைனிங்க பண்ணிக்கிட்டு இருப்பான். ஒரு மெஜிஷியன் இருக்கிறதுனால நம்ம என்கிரிடோட சென்சஸ் எதுவுமே வேலை செய்யல. ஏன்னா இந்த சென்சஸ் எல்லாத்தையும் ஃபூல் பண்ற மாதிரி ஏதோ ஒரு மேஜிக்கா பண்ணியிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஆம்புஷ்ல இருந்து நம்ம என்கிரிடால தப்பிக்கவே முடியாது. சோ டனல்குள்ள போனாலே சாவு அப்படின்ற மாதிரி தான் நம்ம என்கிரிடுக்கு இருக்கு. இருந்தாலும் நம்ம என்கிரிட் ஒருவேளை அதுல இருந்து தப்பிச்சு அந்த பக்கமா போயிட்டா கூட அவனுங்க எல்லாருமே பெர்சிஸ்டன்ட் லவர்ஸ், கண்டிப்பா சும்மா விட மாட்டானுங்க, துரத்தி வந்துகிட்டே இருப்பானுங்க. சோ தப்பிக்கிறது கஷ்டம்.
இதே ஒரு விஷயம் தான் லைக்கன்த்ரோப்புக்கும். லைக்கன்த்ரோப்போட சண்டை போடுற இடம் ரொம்ப ரொம்ப பெரிய இடம் தான், இருந்தாலும் அதுங்க நிறைய பேர் இருக்குங்க. அதே மாதிரி இர்ரெகுலரா அட்டாக் பண்ணுதுங்க. சோ இந்த ஒரு காரணத்தினால நம்ம என்கிரிடால அதுங்க கிட்டையும் சமாளிக்கவே முடியல. ஒருவேளை பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறது எப்படின்றத யோசிக்கிறதுக்கு பதிலா பிரச்சனையை நேருக்கு நேரா போய் அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிப்போம்னு சொல்லி நம்ம ஹீரோ அடுத்து பிரச்சனையை நேருக்கு நேரா சமாளிக்க ஆரம்பிப்பான். அடுத்து அந்த டனல் கிட்ட போயிட்டு எல்லா எனிமிஸையும் நேருக்கு நேரா சண்டை போடுவான். அதுல இருந்து தனக்கு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு நினைப்பான். இன்னொரு பக்கம் அந்த மெஜிஷியன் கிட்ட போயிட்டு அங்கேயும் அந்த மெஜிஷியனை எப்படியாவது சமாளிக்க ட்ரை பண்ணுவான். ரொம்பலாம் அவசரப்பட வேணாம். ஒவ்வொரு வாழையும் ஒவ்வொரு தடவையும் திரும்பி திரும்பி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ்லையும் ஏதாவது சின்ன சின்ன விஷயத்த அவனால கத்துக்க முடியும். சின்ன சின்ன விஷயத்த கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு ஒவ்வொரு சான்ஸையும் எடுத்துக்கிட்டு அந்த டைம் எல்லாத்தையும் யூஸ்ஃபுல்லா மாத்தி அது மூலமா ஸ்ட்ராங்கா மாறணும். அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ராங்கா மாற முடியும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சொன்னதும் இந்த டெத்தும் ஒரு நாள் நம்ம ஹீரோவை பார்த்து கேட்கும், இன்னும் எத்தனை நாள் தான் இந்த டுடேஸ்லேயே நீ விளையாண்டுக்கிட்டு இருக்க போற, அதுக்கு பதிலா ஏதாவது ஒரு வாளை எடுத்து அதுல கிளைம் பண்ணி நீ பாட்டுக்கு ஏறி வந்துடலாமேன்னு இந்த டெத்தே கேட்கும். இருந்தாலும் நம்ம என்கிரிட் சொல்லுவான், இது எல்லா வாலையும் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சு போச்சு. இந்த எல்லா வால்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான வால்ஸ். இதுல ஏதாவது ஒரு வாலை சூஸ் பண்ணி அதை கிளைம் பண்ணணும்னு நினைச்சா இது வேஸ்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். அதுக்கு பதிலா நான் எல்லா வாலையும் சூஸ் பண்ண போறேன்னு நம்ம என்கிரிட் சொல்லுவான். இப்ப இதை பத்தி சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில நம்ம என்கிரிட் சீக்கிரமாவே எந்திரிச்சு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம டாரஸ் எந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம என்கிரிட் கரெக்டா அந்த ஹிடன் நைஃபை வெளில கொண்டு வந்திருப்பான். உடனே டாரஸ்கே அதிர்ச்சியா இருக்கும். இதை எப்படி பண்ண, வெறும் ஒரே நாள்ல இதை எப்படி கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது, ஒரு நாளா, இதை நான் முப்பது நாளுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். என்னது முப்பது நாளா, எனக்கு புரியவே இல்லையேன்னு டாரஸ் சொல்லுவான். அவனுக்கு புரியாதுதான், ஏன்னா நம்ம என்கிரிட் இதை எழுபத்தி ஒன்பது நாளா திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்ப இன்னைக்கு தான் எழுபத்தி ஒன்பதாவது டுடே. இன்னைக்கு கண்டிப்பா இந்த வால்ஸை தாண்டி நான் டுமாரோவுக்கு போக போறேன்றதை நம்ம என்கிரிட் முடிவு பண்ணியிருப்பான். இப்ப அங்க இந்த பின்னோட சோல்ஜர்ஸ் இருப்பாங்கல்ல, பின்னோட அசிஸ்டன்ஸ், அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு ஒரே ஒரு பேக் செஞ்சு செஞ்சு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஒரு சிம்பிளான பவுச் மாதிரி தன்னோட ரிஸ்டை சுத்தி இருக்கணும், அந்த அளவுக்கு செஞ்சு தர முடியுமா அப்படின்னு கேட்பான். ஆ முடியும் தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவனுங்களும் சொன்ன உடனே இப்ப நேரா போய் பின்ன பார்த்து உன்னோட பூட்ஸ்ல ஏதோ ஒன்று இருக்குதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப அந்த பொண்ணு தன்னோட பூட்ஸை கழட்டி காட்டும். இந்த பூட்ஸ்குள்ள ஒரு ஃபேப்ரிக்கை வச்சிருக்குமா. சோ அந்த ஒரு ஃபேப்ரிக் வச்சிருக்கிறதுனால தான் இந்த பொண்ணோட சவுண்ட்ஸ் எதுவுமே கேட்கறது இல்ல. அதாவது இந்த பொண்ணு கால் எடுத்து வைக்கும் போது ஸ்டெப்பு அந்த சவுண்டு கேட்கறதே இல்ல இல்ல. இதை நம்ம என்கிரிட் ஏற்கனவே கவனிச்சிருப்பான்ல. இப்ப இந்த ஒரு விஷயத்த தானும் டாரஸும் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே இந்த மாதிரி பூட்ஸை போட்டுட்டு நேரா டனலுக்குள்ள போயிருவாங்க. இப்போ உடனே இந்த பொண்ணும் கேட்கும், இரு உன்னோட சவுண்ட்ஸும் கேட்கறதே இல்லையே, எப்படி நீ இதுக்கு முன்னாடி ரேஞ்சரா ஒர்க் பண்ணியிருக்கியா என்ன, ஒருவேளை இதுதான் உன்னோட ஃபர்ஸ்ட் டைம்னா ஃபர்ஸ்ட் டைம்ல இதெல்லாம் பண்றது வாய்ப்பே கிடையாதே அப்படின்னு. ஆனா நம்ம என்கிரிடுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏற்கனவே இதை நிறைய தடவை அவன் செக் பண்ணிட்டான். செக் பண்ணி செக் பண்ணி ஒவ்வொரு தடவையும் பிராக்டிஸ் பண்ணதுனால நம்ம என்கிரிடுக்கு இது தானாவே வந்துருச்சு. இந்த டனல்ல இருந்து நம்ம என்கிரிட் தப்பிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, இந்த எனிமீஸ் எங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம என்கிரிட் ஃபர்ஸ்டே கண்டுபிடிக்கணும். ஆனா அது நம்ம என்கிரிடால முடியாது. ஏன்னா இந்த ஒரு இருட்டான டனலுக்குள்ள போயிட்டு வெளிச்சமும் இல்லாத நேரத்துல நம்ம என்கிரிட் எனிமீஸை கண்டுபிடிக்கணும்னா அது உண்மையிலே கஷ்டம் தான். ஆனா அது நம்ம என்கிரிட் மட்டும் இருந்தாதான் உண்டு. இங்கதான் அவங்க கூட ஒரு எக்ஸ்பர்ட் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு நல்லா பழக்கப்பட்ட ஒரு ஆளு நம்ம பின்.
உடனே பின்ன பார்த்து நம்ம என்கிரிட் கேட்பான், ஒருவேளை இந்த டனலுக்குள்ள நம்மளுக்காக எனிமீஸ் இருந்தாங்கன்னா அப்ப என்ன பண்றது அப்படின்னு. உடனே இந்த பொண்ணு சொல்லும், அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் அப்படி ஒருவேளை எனிமீஸை நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம எக்ஸிட் வழியா திரும்பி ஓடி போயிடலாம், அதாவது வந்த வழியாவே போயிடலாம் அப்படின்னு சொல்லும். ஒருவேளை வந்த வழியிலையும் எனிமீஸ் இருந்தாங்கன்னா அப்ப என்ன பண்றது நம்ம ஹீரோ கேட்பான். இந்த டனல் எவ்வளவு பெரிய டனல், எவ்வளவு ஹைட்டு, எவ்வளவு வித்து, இந்த டனல்ல வேற ஏதாவது எஸ்கேப் ரூட் இருக்கா, அந்த வழியா நம்மளால போக முடியுமான்னு நம்ம என்கிரிட் எல்லாத்த பத்தியும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே டாரஸும் சொல்லுவான், உனக்கு ஏன் இவ்வளவு பயம், உனக்கு ஒருவேளை பயமா இருந்துச்சுன்னா நீ வேணா வெளியே இருந்துக்கோ, நாங்க ரெண்டு பேர் மட்டும் உள்ள போறோம் அப்படின்னு. இப்ப டனல்ல ஒருவேளை நம்ம சுத்து போட்டாங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே செத்துருவோமான்னு நம்ம என்கிரிட் கேட்பான். அந்த பொண்ணு சொல்லும், ஒருவேளை உனக்கு பயமா இருந்துச்சுன்னா நீ இங்கே இருந்துரு, நீ வர தேவையில்ல, இத நீ இங்கே இருந்து பண்றதுதான் நல்லது அப்படின்னு. ஆனா நம்ம என்கிரிட் இல்ல, நம்ம கவனமா இருந்தாகணும் அப்படின்னு சொல்லுவான். இந்த பொண்ணே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு டுடேல இருந்து தப்பிக்கணும்னா நம்ம என்கிரிடுக்கு இவங்க எல்லாரோட உதவியுமே தேவை. ஆனா அதே நேரத்துல நம்ம ஆண்ட்ரூ கிட்ட இதுக்கு முன்னாடி நம்ம என்கிரிட் பண்ணால, அவனை அடிச்சு அவனை ஒத்துக்க வச்சால, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பண்ண முடியாது. சோ இவங்களை பேசி தான் புரிய வைக்கணும். ஏற்கனவே நம்ம கிராங்கு அந்த டென்ட்ல இருக்கும்போது இந்த மாதிரி தான் பேசினா, அவனை மாதிரியே நம்ம பேசி அந்த மாதிரியான ஒரு பயத்தை காட்டினா மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருக்கும் சீரியஸ்னஸ் புரியும். கண்டிப்பா இவங்களும் இதை புரிஞ்சுக்கிருவாங்க நம்ம என்கிட்ட யோசிப்பா. இப்ப இந்த பொண்ணு சொல்லும், சரி நீ சொன்ன மாதிரி நானும் கொஞ்சம் கவனமா இல்ல, அதை நான் ஒத்துக்கிறேன், நான் இனிமேல் கொஞ்சம் கவனமா இருக்கேன்னு சொல்லி இவங்க மூணு பேரும் ரொம்ப ரொம்ப போக்கஸ்டா போயிட்டு இருப்பாங்க. சோ அப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ஆடான ஒரு விஷயத்த கவனிக்கும். யாரோ ஒருத்தவங்க வேணும்னே ஒரு இடத்துல ஃபுட் ஸ்டெப்ஸை விட்டுட்டு போன மாதிரி, அந்த வழியா தான் இவங்க போகணும் அப்படின்னு சொன்ன மாதிரி. இதை பார்த்ததும் அந்த பொண்ணுக்கு புரிஞ்சிரும், எனிமீஸ் தான் இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு. உடனே இந்த பொண்ணு ஓடுங்க, எல்லாரும் எக்ஸிட்டை நோக்கி ஓடுங்க, எனிமீஸ் நம்மளை சுத்து போட போறாங்க அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டா எக்ஸிட் கிட்டே எனிமீஸ் வந்து நின்றுவாங்க. அந்த கிராஸ் போ சுற்று வருவானுங்கல்ல, அவனுங்க எல்லாரும் வந்து நின்றுவாங்க. சோ இவங்க ஜஸ்ட் மிஸ்ல இதுல இருந்து தப்பிச்சிருப்பாங்க. இப்ப நம்ம டாரஸும் இந்த பின்னும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம என்கிரிட் மட்டும் இதுதான் நமக்கு சரியான நேரம்னு சொல்லி நம்ம என்கிரிட் மட்டும் அவனுங்களை நோக்கி வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவான். நான் நியூஸ் கொண்டு வந்திருக்கேன், ரோஜர் கிட்ட இருந்து நியூஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அவனுங்களும் என்னது ரோஜர் கிட்ட இருந்து நியூஸா, இதை பத்தி நம்ம யாருமே கேள்விப்படவே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சுடாம வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா ரோஜர் அப்படின்ற பேரை சொன்னவதும். இப்ப நம்ம என்கிரிடோட பிளான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் ஆரம்பிக்க போகுதுன்னு நம்ம என்கிரிடும் அவனுங்களை நோக்கி வேக வேகமா ஓடுவான். நம்ம என்கிரிட் ரோஜர் அப்படின்ற பேரை எதுக்காக சொன்னா அப்படின்னா, இந்த ஒரு பேரு தான் இந்த எனிமீஸோட லீடர் இருக்காங்கல்ல இந்த டனல்ல, அந்த லீடரோட பேரு இந்த ரோஜர் தான். இப்ப இந்த பேரை சொன்னதுனால இவனுங்களும் கொஞ்சம் அமைதியாயிருவானுங்க. இந்த ஒரு பேரை நம்ம ஹீரோ அந்த ரெட் ஷா கிட்ட இருந்து கத்திருப்பான், அந்த மெஜிஷியன் கூட சண்டை போடும் போது. சோ இந்த ஒரு பேரை யூஸ் பண்ணி தான் நம்ம என்கிரிட் இவனுங்க கிட்ட ஓடி வந்துகிட்டு இருப்பான். இப்ப ரொம்ப இருட்டா இருக்கிறதுனால நம்ம என்கிரிடோட முகத்தையும் நம்ம என்கிரிட் எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டிருக்கான் அப்படின்றதையும் உங்களால பார்க்க முடியாது. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம என்கிரிட் ரொம்ப பக்கத்துல வந்திருப்பான். இப்ப அவனுங்களும் கேட்பானுங்க, என்னாச்சு ரோஜர் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்கிரிட் இந்த ரோஜர்ன்ற பேரை யூஸ் பண்ணியே ரொம்ப பக்கத்துல வந்து தன்னோட கத்தியை எடுத்து மொத ஆளை வெட்டிடுவான். இதை பார்த்ததும் உடனே எல்லாரும் அட இவன் எனிமீஸ், உடனே இவனை ஷூட் பண்ணுங்க அப்படின்னு இன்னொருத்த சொல்லுவான். கரெக்டா ஷூட் பண்ண சொன்னவனையே புடிச்சு இழுத்து அவனோட கழுத்துல கத்திய வச்சு இப்ப முடிஞ்சா ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவனுங்களை பார்த்து திரும்பியும் கத்த ஆரம்பிச்சிருவான். நீங்க எல்லாம் இதுக்காக தானே ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, முடிஞ்சா இப்ப ஷூட் பண்ணுங்க, ஏன் ஒரு ஆளை கூட உங்களால சமாளிக்க முடியாதா என்ன, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கடான்னு கத்திக்கிட்டே இருப்பான். இப்ப பின்னுக்கும் டாரஸ்க்கும் இங்க என்ன நடக்குதுன்னே புரியாது. என்னாச்சு, ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம பின்னும் இந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு கவனம் செலுத்தலாம்னு நினைக்கும். பார்த்தா நம்ம ஹீரோ கத்திக்கிட்டே இருக்கிறதுல அவனோட சவுண்டு மட்டும் தான் கேட்கும். இவன் ஏன் கத்திக்கிட்டே இருக்கான் பைத்தியக்காரன் நினைக்கும் போதுதான் நம்ம பின்னுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். இவன் கத்துறதே அதுக்காக தான் அப்படின்னு, கவனத்தை தசை திருப்புறதுக்காக. நம்ம என்கிரிட் கத்திக்கிட்டே இருந்தானா எனிமீஸ்க்கும் அவன் கத்துறது மட்டும் தான் கேட்கும். இந்த இருட்டான இடத்துல இவன் கத்திக்கிட்டே இருக்கான் அப்படின்றதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு கன்ஃபியூஷன்ல அந்த எனிமீஸே இருக்கும்போது இவனுங்களுக்கு பக்கத்துல யார் ஓடி வந்தாலும் அந்த சவுண்டு கேட்கவே கேட்காது. இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம டாரஸும் சரி பின்னும் சரி ரெண்டு பேரும் அந்த எனிமீஸ்க்கு நடுவுல ஓடி வரிசையா ஒவ்வொரு எனிமியா கொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ இன்னும் ஆளு சேர்ந்துட்டாங்க, எல்லாரும் சுட ஆரம்பிங்க அப்படின்னு ஒருத்தவனுக்கு பதட்டமாகி அந்த எனிமீஸ் இருக்கான்ல அந்த நம்ம ஹீரோ புடிச்சு வச்சிருந்தானே அந்த ஹாஸ்டேஜை சுற்றுவானுங்க. இப்ப நம்ம என்கிரிடும் இனி சண்டையை ஆரம்பிக்க வேண்டியதுதான், நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விசில் டேகர்ஸை த்ரோ பண்ணி ஒரு ரெண்டு பேரை காலி பண்ணிடுவான். இப்ப இவங்க மூணு பேரும் எக்ஸிட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நம்ம என்கிரிட் திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துக்கு இந்த ரோஜரோட டீம் வந்துருச்சு அப்படின்றத கவனிச்சிருவான். இவனுங்க இங்கே நின்னா சரி வராது, இவனுங்களும் அவங்கள துரத்திட்டு ஓடி வரணும் அப்படின்றதுக்காக நம்ம என்கிரிட் மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிருவான். ரெட்ஷா கிட்ட இருந்து என்கிட்ட ஒரு நியூஸ் இருக்கு, வந்து புடிங்க, ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திக்கிட்டே ஓடுவான். இவன் கத்துறதை பார்த்த உடனே ரோஜரும் இவனை துரத்தி புடிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுருவான். அவ்வளவுதான். இப்ப இவங்க எனிமீஸ் எல்லாரும் இவங்க மூணு பேரையும் துரத்திட்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப உடனே இந்த பொண்ணு சொல்லும், இவனுங்க நம்மளை துரத்திட்டே வந்தா நம்ம எங்க தப்பிச்சு போறது, எந்த இடத்துக்கு போகணும், பேசாம கிளிஃபுக்கு போகமான்னு நினைக்கும் போது இல்ல கேம்ப நோக்கி தான் ஓடணும், நம்ம எல்லாரும் கேம்ப நோக்கி போகணும் அப்படின்னு நம்ம என்கிரிட் அங்கே போக சொல்லுவான். அந்த பொண்ணும் என்ன ஏதுன்னு தெரியாம சரி வாங்க இந்த பக்கமா போவோம்னு சொல்லி இவங்க எல்லாரும் கேம்ப நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா ஓடும் போது சன்னும் செட் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளவுதான், இனி நைட்டும் வந்துருச்சு அப்படின்றத நம்ம என்கிரிட் தெரிஞ்ச உடனே போற வழியில ஒரு பெரிய பாறையை பார்ப்பான். இந்த பாறை கிட்ட தான் போய் ட்ரைனிங் எடுக்காத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேம்ப்ல இருக்கும்போது சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல வைப்பர்ஸ் இருக்கு. இப்ப இந்த பாறையை புடிச்சு அந்த பாறையை எடுத்து அப்படியே எனிமீஸ் மேல தூக்கி போடுவான். அவனுங்க பாறையை சமாளிச்சிருவானுங்க. ஆனா அதுக்குள்ள இருந்த எக்கச்சக்க வைப்பர்ஸ் இவனுங்களை மொத்தமா வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். எங்க இருந்து இவ்வளவு பாம்புங்க வந்துச்சு அப்படின்னு அவனுங்களும் யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இவனுங்களும் ரொம்ப ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டே இருந்த உடனே அந்த பொண்ணு சொல்லும், இவன் ஏன் கத்திக்கிட்டே இருக்கான், இவன் இப்படியே கத்துனா மத்ததுங்களா வந்துருமே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அதுங்க வர்றதுக்காக தான் நானும் கத்துறேன், வரட்டும் எல்லாரையும் ஒன்னா சேர்க்க போறேன்னு நம்ம என்கிரிடும் நேருக்கு நேரா ஓடிக்கிட்டே இருப்பான். கரெக்டா ஓடும்போது இப்ப நைட்டும் வந்துரும், மூணும் வந்துரும். இப்ப நைட்டு வந்துருச்சுனாலே அதுங்களோட கூட்டம் வந்துரும், லைக்கன்த்ரோப்ஸ். இந்த லைக்கன்த்ரோப்ஸ் இந்த பக்கமா ஓடி வர ஆரம்பிச்சிருங்க. இன்னொரு பக்கம் எனிமீஸ் எல்லாரும் வந்துருவாங்க. இப்ப நம்ம என்கிரிட் பின் கிட்டையும் டாரஸ் கிட்டையும் சொல்லுவான், நீங்க ரெண்டு பேரும் தனியா ஓடுங்க, இது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு.
உன்னை விட்டுட்டு எப்படி ஓட முடியும், நீயும் எங்க கூட வரணுமேன்னு சொல்லும் போது நீங்க போங்க, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, இது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப வேற வழியே இல்லாததுனால அவங்களும் போயிடுவாங்க. இப்ப நம்ம என்கிரிடுக்கு முன்னாடி ஆஸ்பனோட எனிமீஸ், என்கிரிடுக்கு பின்னாடி அந்த லைக்கன்த்ரோப்ஸ். நம்ம என்கிரிட் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விடணும்னு முடிவு பண்ணுவான். ஆனா அந்த சண்டையை மூட்டி விடுறதுக்கு பின்ன பின்ன நோக்கியும் டாரஸை நோக்கியும் யாரும் போகக்கூடாது. அவங்கள துரத்திட்டு போகாம எல்லாருமே நான் தான் முக்கியமான எனிமி அப்படின்றத முடிவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம என்கிரிட் யோசிப்பான். இதுதான் முக்கியமான கட்டம். நம்ம என்கிரிட் இத்தனை நாளா மர்டரஸ் இன்டென்ட்டை டிடெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால இப்ப மர்டரஸ் இன்டென்ட்டை ரிலீஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். மொத்த மர்டரஸ் இன்டென்ட்டையும் ரிலீஸ் பண்ண உடனே அந்த ரோஜருக்கும் சரி அந்த லைக்கன்த்ரோப்போட லீடருக்கும் சரி நம்ம என்கிரிட் தான் முக்கியமான ஆளுன்றதை தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்ச உடனே முதல்ல இவனை கொல்லுங்கன்னு ரெண்டு பேருமே உத்தரவு போட்டு நம்ம என்கிரிடை நோக்கி வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பக்கம் லைக்கன்த்ரோப்ஸ் வரும், இன்னொரு பக்கம் ஆஸ்பனோட எனிமீஸ் வருவாங்க. நம்ம என்கிரிட் ரெண்டு பக்கம் இருந்து வர அட்டாக்ல இருந்துமே தப்பிப்பான். இப்ப இந்த பக்கம் லைக்கன்த்ரோப்ஸ் இந்த பக்கம் இருக்கிற ஆஸ்பன் எனிமீஸும் மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இனிமேலு நண்பர் எதிரின்னா யாருமே கிடையாது, இது மொத்தமா கேயோஸா இருக்க போகுதுன்னு நம்ம என்கிரிட் சொல்லுவான். எல்லா பக்கம் இருந்தும் சண்டை ஆரம்பிச்சிடும். இப்ப டாரஸும் பின்னும் தனியா ஓடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள துரத்திட்டு எந்த விதமான எனிமிஸுமே வரமாட்டாங்க. இப்ப டாரஸும் கேட்பான், அவன் பாட்டுக்கு அவன்கிட்ட பிளான் இருக்குன்னு சொன்னா நம்மளும் இந்த பக்கம் ஓடி வந்துட்டோம், ஆனா நம்ம போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ண வேணாமா, அவனால எப்படி இதெல்லாம் சமாளிக்க முடியும்னு திரும்பி பார்த்தா எல்லா பக்கம் இருந்து எனிமி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுல எதுல மாட்டினாலும் நம்ம என்கிரிட சதைச்சிருவானுங்கன்னு இவனுங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். நம்ம போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ண வேணாமா அப்படின்னு நம்ம டாரஸ் கேட்கும் போதுதான் நம்ம டாரஸும் பின்னும் ஒரு விஷயத்த கவனிப்பாங்க. நம்ம என்கிரிட் மேல ஒரு அட்டாக் கூட படாது. எந்த எனிமி கிட்ட இருந்து எந்த விதமான அட்டாக்கையுமே அவன் வாங்க மாட்டான். ஏற்கனவே நம்ம என்கிரிட் இந்த பேட்டில் எல்லாத்துலயும் சண்டை போடும் போதே கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட்டையும் மர்டரஸ் இன்டென்ட் டிடெக்ஷனையும் ஒன்னா சேர்த்திருப்பான். அது ஒன்னா சேர்த்தது மட்டும் கிடையாது, அதை வைடர் விஷனுக்கும் எடுத்துட்டு போயிருப்பான். சோ அப்படி எடுத்துட்டு போனதுனால இப்ப நம்ம என்கிரிடால முன்னாடி பின்னாடின்னு எந்த பக்கம் இருந்து அட்டாக் பண்ணாலும் அதை கண்டுபிடிக்க முடியும். எந்த பக்கம் இருந்து எனிமீஸ் வந்து அட்டாக் பண்ணாலும் அதுல இருந்து நம்ம என்கிரிடால தப்பிக்க முடியும். ஒரு சின்ன மூவை நம்ம என்கிரிட் தப்பா பண்ணாலும் அப்பவே அவன் கதை கந்தல். ஆனாலும் அது நம்ம என்கிரிடுக்கும் தெரியும். அது தெரிஞ்சதுனாலதான் அந்த சின்ன தப்பை கூட நடக்க விடக்கூடாதுன்னு நம்ம என்கிரிட் அவ்வளோ ஃபோக்கஸ்டா இருப்பான். இப்போ உடனே இந்த ரோஜர் இருப்பான்ல, அவன் எல்லா ஆஸ்பன் சோல்ஜர்ஸையும் ஃபார்மேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப இந்த ஆஸ்பன்ஸ் எல்லாருமே எலைட் சோல்ஜர்ஸ். இவனுங்க ஒருவேளை ஃபார்மேஷனுக்கு போயிட்டானுங்க இந்த லைக்கன்த்ரோப்ஸால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா இந்த டுடேஸை ரிப்பீட் பண்ணும்போது நம்ம என்கிரிட் ஒரு ரேண்டமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருப்பான். இந்த டனல்ல எனிமியோட சோல்ஜர்ஸோட சண்டை போடும்போது இந்த எனிமியோட சோல்ஜர்ல ஒருத்தன் சொல்லியிருப்பான், நீ ஒரு முட்டாள், நீ எங்க ரோஜர் கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட, அவரு ஹெல்மெட்டை கழட்டவே மாட்டாரு, அவரு உன்னை சும்மா விட மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பானுங்க. என்னது ஹெல்மெட்டை கழட்ட மாட்டானா, எதுக்காக கழட்டாம இருக்கணும்னு சொல்லி அந்த ரோஜர் கிட்ட இன்னொரு தடவை போய் நம்ம என்கிரிடும் சண்டை போட்டிருப்பான். அப்படி சண்டை போடும்போது அவன் ஹெல்மெட்டையும் தட்டி விட்டுருப்பான். அப்பதான் நம்ம என்கிரிடுக்கு தெரிய வந்திருக்கும் இந்த ரோஜரோட மண்டை மொட்டை மண்டை அப்படின்னு. அந்த ஆளோட மொட்டை மண்டையை பார்த்த உடனே நம்ம என்கிரிடும் சொல்லுவான், ரோஜர், மொட்டை மண்டையா இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் கெட்ட விஷயம் கிடையாது அப்படின்னு. இதை கேட்டதும் அந்த ரோஜருக்கு அப்பவே ரொம்ப கோ கோவம் வந்திருக்கும். சோ அந்த ஆளோட மொட்டை மண்டையை யாரும் பார்க்க கூடாதுன்னு தான் அந்த ஆளு ஹெல்மெட்டே கழட்டாம இருக்கான் அப்படின்றது நம்ம என்கிரிடுக்கு தெரியும். இப்ப அந்த ரேண்டமான விஷயத்தையும் யூஸ் பண்ணும் நம்ம என்கிரிட் முடிவு பண்ணிடுவான். இப்ப அந்த ரோஜரை பார்த்து கத்த ஆரம்பிச்சிருவான். ரோஜர், உன்னோட ஹெல்மெட்டை எடு, ஏற்கனவே நீ சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி உன்னோட முடி எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சு வச்சியே, அந்த மண்டையை இவங்க எல்லார்கிட்டையும் காட்டு, அந்த வறண்ட நிலப்பகுதியை இவங்க எல்லார்கிட்டையும் காட்டு, உன்னை வருத்தப்பட வச்ச அந்த வறண்ட வயல்வெளியை காட்டு, அதை நம்ம வரட்டு வரட்டுன்னு வரட்டிடுவோம் அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான். இவன் கத்துறதை பார்த்த உடனே அந்த ரோஜருக்கு டென்ஷன் ஏற ஆரம்பிச்சிரும். ரோஜர் பொறுமையாயிரு, இவன் நம்மளை வேணும்னே விருப்பேத்தணும்னு நினைக்கிறான், இதுக்கெல்லாம் நம்ம அசரக்கூடாதுன்னு நினைக்கும் போது உன்னை அசர வைக்கிறதுக்கு தானே நான் இருக்கேன்னு சொல்லி டக்கு நம்ம என்கிரிட் தன்னோட முடியை இப்படி சிலுப்பி விடுவாரு. இதை பார்த்ததும் நம்ம பின்னு யோசிக்கும், அட யாரா அவன் பைத்தியக்காரனா இருக்கானே அப்படின்னு. நம்ம டாரசி இப்பயும் பொறாமப்படுவான், இவன் முடியும் அதிகமா வச்சிருக்கான் அப்படின்னு. இதை பார்த்தோன்னே ரோஜருக்கு டென்ஷன் ஆயிடும். ஏண்டா என் மொட்டை மண்டையா கலாய்க்கிற, இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கண் உடனே வேக வேகமா நம்ம என்கிரிட் கூட சண்டை போடுறதுக்காக வருவான். நம்ம என்கிரிடும் இவன் கூட சேர்ந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இவங்க சண்டை ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே நம்ம என்கிரிட் அந்த ரோஜரை ஓவர் பவர் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன்னா ரோஜர் கூட அவன் ஏற்கனவே நிறைய தடவை சண்டை போட்டிருப்பான். அதுவும் இல்லாம எழுபத்தி ஒன்பது தடவை செத்து போனதுனால அவன் என்கிரிட் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பான். இப்ப உன்னோட முடிய போய் நீ மீட் பண்ணிட்டு வான்னு சொல்லி இந்த ரோஜரை கொல்லலான்னு போகும்போது கரெக்டா இந்த லைக்கன்த்ரோப்போட லீடர் இருக்கும்ல, அது வந்து இந்த ரோஜரோட தலையை வெட்டிட்டு போயிடும். இப்ப இதை நேருக்கு நேரா நம்ம என்கிரிட் ஃபேஸ் பண்ணுவான். இது மட்டும் கிடையாது, அந்த லைக்கன்த்ரோப்போட லீடர் இருக்கும்ல, அது நம்ம என்கிரிடையும் பார்க்காத நேரத்தில் அட்டாக் பண்ணலாம் ட்ரை பண்ணும். அதுல இருந்து ஜஸ்ட் மிஸ்ல நம்ம என்கிரிட் தப்பிச்சிருவான். இது இந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு இவங்கள பார்க்காத நேரத்துல அட்டாக் பண்ணுன்றதுக்காக சுத்திக்கிட்டே இருக்கு. ரோஜரை விட இது கொஞ்சம் டேஞ்சரஸான எனிமி, இதை கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். திரும்பியும் நம்ம என்கிரிட பின்னாடி இருந்து தாக்குறதுக்காக வரும். மர்டரஸ் இன்டென்ட்டை டைரக்ட் பண்ணி அது கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இவங்க ரெண்டு பேரோட சண்டை ஆரம்பிச்ச உடனே இந்த லைக்கன்த்ரோப்போட கைய ஒரே வெட்டு, அதை மொத்தமா வெட்டினதும் அதுல இருந்து பயந்து போய் இது பின்னாடி போகும். உடனே அதோட நெஞ்சிலையும் ஒரு வெட்டு. இப்ப அந்த லைக்கன்த்ரோப்பு ரொம்ப கோவப்பட்டு தன்னோட இன்னொரு ஒரு கையை வச்சு அட்டாக் பண்றதுக்காக வரும். நம்ம என்கிரிடும் இதுதான் உன்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியை வச்சு ஒரே சொருகு, அவ்வளவுதான். அந்த லைக்கன்த்ரோப்பை அங்கேயே கொன்றுவான். இப்ப அந்த லைக்கன்த்ரோப் செத்து போன உடனே சுத்தி இருக்கிற எந்த லைக்கன்த்ரோப்ஸுமே நம்ம என்கிரிட அட்டாக் பண்ணணும்னு நினைக்காதுங்க. இப்ப பின்னும் சொல்லும், அதுங்க யாரும் அவனை அட்டாக்கே பண்ண மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது நம்ம டாரா சொல்லுவான், ஆமா நானா இருந்தாலும் அவனை கண்டிப்பா அட்டாக் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மாதிரி பயங்கரமா தான் நம்ம என்கிரிட் நடுவுல நின்னுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம என்கிரிட பார்த்த உடனே இதுதான் நம்மளோட சான்ஸ், இப்படியே இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லி என்கிரிட் இந்த பக்கமா ஓடி வா அப்படின்னு நம்ம பின்னும் டாரஸும் கிளம்பிடுவாங்க. நம்ம என்கிரிடும் இந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிருவான். இது எல்லாத்தையுமே அந்த ஆஸ்பன் எனிமிஸும் பார்ப்பாங்க. இருந்தாலும் அவங்களால நம்ம என்கிரிட துரத்திட்டு போக முடியாது. ஏன்னா இந்த லைக்கன்த்ரோப்ஸ் எல்லாமே அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம என்கிரிடும் வெளில ஓடி வந்துருவான். இப்ப நம்ம பின்னும் கேட்கும், இது எல்லாம் நடக்கும்னு உனக்கு ஏற்கனவே தெரியுமா, லைக்கன்த்ரோப்ஸ் இந்த இடத்துக்கு வரும்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது நான் கொஞ்சம் லக்கியா இருந்தேன் அப்படின்னு நம்ம என்கிரிட் சொல்லுவான். அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்ப இவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறின, எனிமி லீடரோட பேரு ரோஜர்னு உனக்கு எப்படி தெரியும்னு நம்ம டாரஸும் கேட்பான். உடனே நம்ம என்கிரிடும் யோசிப்பான், இவங்க ரெண்டு பேருமே கன்ஃபியூஷன்ல இருக்கிறது சகஜம்தான். ஏன்னா எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துருச்சு. இருந்தாலும் இதை இவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்கான நேரம் இது கிடையாது. இது இல்லாம நமக்கு இன்னொரு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு நம்ம என்கிரிட் யோசிச்சுட்டு டக்குன்னு இவங்க ரெண்டு பேரையும் நிப்பாட்டி இந்த மிஷன் இன்னும் முடியலைன்னு சொல்லுவான். நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்கிரிட் அந்த பக்கமா திரும்பி பார்த்து, போவோமா, அந்த வாலையும் கிளைம் பண்ணுவோம், அங்க நமக்காக ஒரு ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவான். ரெட்ஷா த மெஜிஷியன். இப்ப அதையும் பாக்குறதுக்காக தான் நம்ம என்கிரிட் போவோம்னு சொல்லுவான். நம்ம என்கிரிட் தான் சொன்னால ஒரு வாழை மட்டும் எதுக்காக சூஸ் பண்ணணும், மூணு வாளுமே சூப்பரா இருக்கு அப்படின்னு. அந்த ஒரு காரணத்தினாலதான் மூணு வாளையுமே ஒன்னா ஃபேஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான். ரெண்டு வாழை எப்படியோ தாண்டிட்டான். இன்னும் ஒரே ஒரு வால் தான், அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கரான வால், ஒரு ஸ்ட்ராங்கரான மெஜிஷியன். இப்ப இந்த ரெட்ஷாவை நம்ம ஹீரோ எப்படி ஃபேஸ் பண்ண போறான்றதை நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் செனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.